மூணு நாளைக்கு முன்னாடி தானே?
உரப்பா மழை பெஞ்சிருச்சான்.
ஞாயிற்றுக்கிழமை.
சொத சொதன்னு இருக்குதான், வேற ஒன்றும் சொல்லல.
இவர் என்ன பண்ணுறாரு? மம்முட்டிலேயே களை போட போகிறாராமா?
அதெல்லாம் எது வேணாலும் போட்டுருவாரு.
ஓ, அதுக்கு தான் மம்முட்டி தூக்கிட்டு வர்றாரா?
மம்முட்டியில கள்ளக்கொட்டை போட்டீங்கன்னு உன்னையில சொல்ற ஆளாக்க முடியுமா?
என்னையவா?
ஆ ஆ சும்மாவா ஆளானையா?
என்னை எதுக்கு ஆளாக்குறீங்க? என்னை எங்கள் அப்பா டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு என்னை வளர்த்துனாரு.
ஆ
நீ எங்கே வளர்த்துனீங்க?
ஓஹோ.
நீங்களும் வளர்த்துனீங்க. எங்கள் அப்பா எங்கள் அப்பா சத்துணவாத்தியார். காலையில் போய் டீ குடிச்சிட்டு சத்துணவு வேலைக்கு போனார்னா மறுபடியும் வந்து மத்தியானம் வந்து டீ குடிச்சிட்டு வருவார். நானாக வளர்ந்துக்கிட்டேன். நீங்கள் என்ன வளர்த்துனீங்க? ம் பின்ன கதை விட்டுட்டு இருக்கிறீங்களா?
பாத்துக்காயா ஆயா வீசியா ஒட்டக்காய ஓடிக்கிக்கலாம். கட்டு மேலே ஏறி உக்கா உடுத்து வச்சுட்டு இருந்த பையன் யாரு? நியாயத்தை பாரு.
இங்கே பாரும்மா, அம்மா என்ன தான் அப்ப வீட்டில் கூட்டிகிட்டு போய் வளர்த்துனாலும் நாங்கள் அப்பனை தான் சொல்லுவோம்.
ஆ
போதுமா?
பையன்தான் நீ யாரு பையன்?
ஆமாம். நீங்கள் எப்படி தங்க தங்கமாக வளர்த்துங்க, பெரிய பையனாக வர வரைக்கும் வளர்த்துங்க.
ஏன்டா பத்தொன்பது வருஷமா வச்சிருந்தாங்க ராசாத்திய.
ஆ
பத்தொன்பது வருஷம் கழிச்சு கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஆயாக்கா கூட்டிட்டு வந்தான்.
ம் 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 இவர் என்ன பண்ணுறாரு?
எனக்கு கள்ளக்கொட்டை போடுறாரு.
அப்பா கொத்து அங்க இருக்குது, எடுத்து போடுப்பா.
ஐயோ அத்தை சோடு வேண்டாம் மாமா.
இது எதுக்கு
கொத்து எடுத்தாரு.
மம்முட்டியில் போடுற அப்படி?
இது ஒரு கையில் தாங்க வேண்டாம்.
மாமா ஒரு கையில் தாங்கணும் மாமா.
கொடுங்க.
நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கொண்டு வர்றாருன்னு நினைச்சேன். உண்மையாலுமே அதில் தான் களை கொட்ட போடுறாரு.
வேண்டாம் மாமா.
இது கொத்தி இறங்க மாட்டேங்குது.
ஆ
கையிலேயே ஊனுங்க, கொத்தே போடாதீங்க.
இல்லை இல்லை.
அப்பா கையில் ஊனுங்க சைடில்.
கையில் ஒன்று கொட்டை பொழந்து பாருங்க. என்ன
சரி போடுங்க போடுங்க, சரி போடு, சரி சரி.
கொத்தும்போது கொட்டை உடஞ்சி போயிடும்.
ஆ ஆ
ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம்
கேசரிமங்கலம் கிராமம்.
கேசரிமங்கலம் கிராமம் ஏமம்பாளையம். ஊர் பேர் சொல்லியாச்சு, ஏமம்பாளையம்.
வீரகாரன் கோயில், எவரிக்காட்டு தோட்டம்.
அதான் சொல்லிட்டோம், இதயம் ஒரு கோவில். ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் கேசரிமங்கலம் கிராமம் ஏமம்பாளையம்.
ஜெயமக்கா நீ பாப்பியா?
ஏகண்ணு நான் போகிறேன் போகிறேன் எம்பர் தான் நிம்பு கிடக்குதுறாயா போட்டு அப்புறம் போய்
என்னவா சாப்பாடா?
ஆ ஆ கஞ்சியும் குடிச்சும் குடிக்காத அப்படியே கிடக்கு.
ஏப்பா அவங்களும் தானே இன்னும் போடல, ஏன் சாப்பாடு சாப்பாடுன்ட்டு இருக்கிறாங்க?
சாப்பாடுன்னு சொல்லல, நீ பாப்பியாங்கிற.
ஆஹா.
நீ பாப்பியா எனக்கு போடுவியான்னு கேக்குறேன்.
அட உனக்கா போடுற சாமி தங்கம் சம்மந்தி விட்டுட்டு போவனா? சம்மந்திக்கும் சம்மந்திக்கும் சர வாங்கி நோவு உள்ளூர் சம்மந்திக்கு விருவியாங்க நோவு. ஆ
ஏமா இந்த மண்ணு வர வரன்னு இருந்துச்சுன்னா வீலே போட்டுருவாங்களாட்டுக்குது.
ஆ ஆ அதை தான் மாமனே போட்டுருவாரு. இந்த வாரி கூப்பிட்றா
ஆமாம், இது வந்து நிலக்கடலை, நிலக்கடலை வேர்க்கடலை சாகுபடி, அதாவது வேர்க்கடலை விதைத்தல்.
விதைப்பல்
எல்லாரும் விதைக்கிறாங்க பாருங்க. மொத்தம் இங்கே ரெண்டு பேர், அங்கே ரெண்டு பேர், ஒருத்தங்க சாப்பிட போயிட்டாங்க, இங்கே ஒருத்தர், மொத்தம் அஞ்சு ஆறு பேர் வேலை செய்கிறாங்க. மஞ்சள் சாகுபடிக்கல இப்படி போட மாட்டாங்க. மஞ்சள் வந்து கிடங்கு போட்டு போடுவாங்க.
கிடங்கு போட்டு போடுவாங்க.
இந்த மாதிரி கொத்துல போடுறது வந்து நிலக்கடலை வேர்க்கடலை சாகுபடி.
யாருங்க?
நன்றி நன்றி, சூப்பர், வாழ்க வளமுடன். நன்றி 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 நண்பர்களே. இதோட வந்து.